Idam Porul நேயர்களுக்கு வணக்கம். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தோம்னா, சின்ன மருமகள் சீரியலோட ஏப்ரல் பதினேழு நாளைக்கு எபிசோடு எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறதான் ஒரு அனலைஸாக பார்க்க போகிறோம். ஸோ இன்றைக்கி எபிசோட் எங்கே முடிஞ்சிருந்தது அப்படின்னு பார்த்தோம்னா, வீட்டுக்குள்ளே வாங்க அப்படின்னு சொன்னாங்களே தவிர அவங்க வீட்டுக்குள்ளேயே வரல அப்படிங்கிறது தான். எஸ், வீட்டுக்குள்ளே வர சொல்லல, வாங்க உள்ளே வாங்க, இங்கே ஒதுங்கி இருக்க இடம் கொடுத்துருக்குறாங்க. ஆனால் வந்து வீட்டுக்குள்ளே வாசல் படியெல்லாம் மிதிக்கக்கூடாது. தாமரை கால் பண்ணதுக்கு தமிழை எப்படி வெளியே வந்து கொட்டாயில் உட்கார வச்சாங்களோ அதே மாதிரி தான் வந்து இப்போ உனக்கு தண்டனை. அவள் தப்பே பண்ணாமல் வெளியே இருந்தா, நீ தப்பு பண்ணியிருக்க உங்கள் அம்மாவோட சேர்ந்து, அதனால் ரெண்டு பேருமே இங்கே இருக்கிறனா இருங்க, இல்லாட்டி கிளம்பிக்கிட்டே இருங்க அப்படின்ட்டு அண்ணன் தம்பிலாம் பேசி முடிவு பண்ணிட்டாங்க. நீ இருக்கிறனா இரு, இல்லாட்டி போ அப்படின்ட்டு அப்போ தான் வந்து சொல்லிட்டாங்கன்ட்டு இருக்க. அவங்க என்ன பண்ண போகிறாங்க, இருக்க தான் போகிறாங்க. ஆனால் உள்ளே வருவாங்களான்ட்டா வருவாங்க. எப்படி அப்படின்னு பார்த்தோம்னா, கண்டிப்பாக வந்து இங்கே இருக்கிறவங்கள இப்படியே இருக்க விட்டுட்டு கதையை நவுத்த மாட்டாங்க. உள்ளே வர்றதுக்கு ஏதாவது பிரச்சனை பண்ணி உள்ளே வந்துருவாங்க அப்படின்னு மாதிரி தான் தோணுது. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். எனக்கு தெரிஞ்சு அவங்கள வந்து சும்மா விட மாட்டாங்க அப்படின்னு தான், அதாவது தமிழையும் சேதையும் சும்மா விட மாட்டாங்க ராசாங்கத்தையும் அப்படின்னு தான் தோணுது. சாவித்ரி அப்படிப்பட்ட ஆள் தான். அது மட்டும் இல்லாமல் அவள் வந்து ப்ரெக்னெண்ட்டாக இருக்கான்னு ஏமாற்றிட்டு இருக்கான்ல, அதை வந்து கண்டுபிடிச்சி இவங்களே சொல்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற மாதிரி தான் தோணுது. ஸோ அப்படி கண்டுபிடிச்சி வாய்ப்பு இருக்குது அப்படின்னு தெரிஞ்சுட்டா, அதாவது தப்பு நடந்திருக்குன்னு தெரிஞ்சுட்டா அதை ப்ரூவ் பண்ணி உள்ளே வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற மாதிரி தான் தோணுது. இப்படிலாம் வந்து தாமரை சாவித்ரி வீட்டுக்குள்ளே வரதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு எனக்கு தோணுது. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. அப்போ தான் நாங்கள் போகிற வீடியோஸ் உங்களுக்கு ரெகுலராக வரும்.